இராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தனால் மண்முனை பற்று பிரதேச செயலக பிரிவிற்கு 11 மில்லியன் நிதி ஒதுக்கீடு. கிராமிய வீதிகள் அபிவிருத்தி இராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவச்சந்திரகாந்தனின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டின் ஊடாக மண்முனைப்பற்று பிரதேச செயலகத்திற்குட்பட்ட பாடசாலைகள், விளையாட்டுக் கழகங்கள், வணக்க ஸ்தலங்கள் உள்ளிட்ட பொது அமைப்புகளுக்கான உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வானது மண்முனைப்பற்று பிரதேச செயலகத்தில் அண்மையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பிரதேச செயலாளர் திருமதி தட்சணா கௌரி தினேஷ் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்நிகழ்வில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி இராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவச்சந்திரகாந்தன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருந்தார். இதன்போது 13 பயனாளிகளுக்கு மலசல கூடம் அமைப்பதற்கான காசோலைகளும், தாளங்குடா விநாயகர் மற்றும் ஆரையம்பதி மகா வித்தியாலயங்களுக்கு பேண்ட் வாத்திய இசைக்கருவிகளும், விபுலானந்தா, சரவணா, விக்னேஸ்வரா மற்றும் ஏசியன் விளையாட்டுக் கழகங்களுக்கு விளையாட்டு உபகரணங்களும், எஸ்கேஓ கராத்தே சென்டர் மற்றும் கோல்டன் ஜிம் சென்டருக்கு கராத்தே உபகரணமும், பல வணக்க ஸ்தலங்களுக்கான கட்டுமான உதவித்தொகை உட்பட மேலும் பல பொது அமைப்புகளுக்கான தளபாடங்களும் வழங்கி வைக்கப்பட்டிருந்தன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தனின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டினூடாக 11 பிரதேச செயலக பிரிவுகளிலும் இச்செயல் திட்டமானது நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் நிலையில், அதன் ஒரு கட்டமாக இவ்வுதவிகள் வழங்கும் நிகழ்வானது மண்முனைப்பற்று பிரதேச செயலகத்தில் நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளர் பூ பிரசாந்தன், கட்சியின் கல்வி கலை கலாச்சார செயலாளர் மணிசேகரன், மண்முனைப்பற்று பிரதேச குழு தலைவர் ஜேக்கப், செயலாளர் கிறிஸ்கந்த முதலி உட்பட அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள், கிராம சேவகர்கள், பயனாளிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அதன் அடிப்படையில் 2024ஆம் ஆண்டு நிதியாண்டிலே மண்டல மாவட்டத்திலே பல வேலை திட்டங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. மலசல கூடங்களுக்கு நிதி ஒதுக்குவது என்பது மிக நல்ல ஒரு விடயமாக நான் பார்க்கிறேன். இது மண்டல மாவட்டத்தில் ஒரு பெரிய பொது பிரச்சனை. சில இடங்களிலே போகிற பொழுது எங்களுக்குள்ளே இதுகளை எப்படி தீர்வு கொடுப்பது என்பது தெரியாது. என்றால் நான் நம்புகிறேன், ஆயிரக்கணக்கான விளிம்பு நிலை மக்கள் இன்னமும் மிக மோசமான சுகாதார நடைமுறைகளிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு அரசியல் பிரதிநிதியின் அடிப்படையிலே மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வந்திருக்கிற எல்லா விதமான நிதிகளையும் நாங்கள் சரியாக பயன்படுத்தியிருக்கிறோம். விவசாய மேம்பாட்டில் கூட நீர்ப்பாசனம் என்பது ஒரு முக்கியம். அந்த நீர்ப்பாசன திட்டத்திலும் வழமை போல வனமிலாகா, அதுபோன்று காடுகள் ஏற்படுகிற சில விஷயங்கள் காரணமாக சில பின்னடைவுகள் ஏற்பட்டிருக்கிறது. அவற்றையும் நான் நம்புகிறேன். ஜனாதிபதி மட்டத்துக்கு நாங்கள் கொண்டு சென்றிருக்கிறோம். விரைவாக தீர்வுகள் வரும். அதேபோன்று 2025ஆம் ஆண்டும் ஒரு நல்ல முன்னேற்றமான ஆண்டாகவும், இளைஞர் யுவதிகளுக்கு நம்பிக்கை கொடுத்து நாட்டிலே உற்பத்தித்துறை அதிகரித்து வேலை வாய்ப்புகளை வழங்குகிற அச்சத்தை போக்குகிற ஒரு ஆண்டாக அமைய வேண்டும் என்று நம்பிக்கையோடு கடவுளை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற பிரதேச செயலாளர், அதிகாரிகள் அனைவருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.